Praise the Lord. இன்றைக்கும் கூட வாசிக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான வேத பகுதி நெகேமியாவின் புத்தகம் 8ஆம் அதிகாரம் தொடங்கி 10ஆம் அதிகாரம் முடிய. நேற்றைய தொகுப்புலையும் கூட நம்ம பார்த்தோம். வம்ச அட்டவணைகளை பார்க்கிறதற்கு பிரபுக்கள், அதிகாரிகள், ஜனங்களை நெகேமியா கூடி வர செய்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ அவர்கள் வம்ச அட்டவணையை படித்து முடித்தாகி விட்டது. இப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் தண்ணீர் வாசலுக்கு முன்னான வீதியிலே ஒருமனப்பட்டு கூடி கர்த்தர் இஸ்ரவேலுக்கு கற்பித்த மோசே நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கொண்டு வர வேண்டும் என்று வேத பாரகனாகிய எஸ்ராவிற்கு சொன்னார்கள். அப்படியே எஸ்ராவும் கூட நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கொண்டுட்டு வருகிறது நம்ம பார்க்கலாம். இப்பொழுது சகல ஜனங்களுக்கு முன்பாக இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை எடுத்து வாசிக்கிறார்கள். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்திற்கு ஜனங்களும் கூட கவனமாக செவி கொடுத்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். எஸ்ரா சகல ஜனங்களுக்கும் உயர நின்று சகல ஜனங்களுக்கான புஸ்தகத்தை திறந்து அவனதை திறந்த போது ஜனங்கள் எல்லாரும் எழுந்து நின்றார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். மகத்துவமுள்ள தேவனாகிய கர்த்தரை எஸ்ரா ஸ்தோத்திரிக்கிறான். ஜனங்கள் எல்லாரும் கைகளை குவித்து அதற்கு மறுபடியாக ஆமேன் ஆமேன் என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். தேவனுடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை தீர்க்கமாக வாசித்து அதற்கு அர்த்தமும் சொல்லி ஜனங்களுக்கு விளங்க பண்ணினார்கள் என்றும் பார்க்கலாம். ஜனங்கள் எல்லாரும் நியாயப்பிரமாண வார்த்தைகளை கேட்டபோது அவர்கள் அழுந்தபடியினால நெகேமியாவும் வேத பாரகனாகிய எஸ்ராவும் அங்க இருந்ததான லேவியரும் சகல ஜனங்களை நோக்கி, இந்த நாள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான நாள், நீங்கள் துக்கப்படவும் அழவும் வேண்டாம் என்று சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே உங்களுடைய பலன் என்றார்கள். அதை கேட்ட ஜனங்களும் கூட இந்த நாள் பரிசுத்த நாள் என்று சொல்லி அவர்கள் அழாமல் புசித்து குடித்து சந்தோஷமாக அந்த நாளை அவர்கள் கொண்டாடினார்கள் என்றும் பார்க்கலாம். மறுநாள் ஜனத்தின் சகல வம்ச தலைவரும் ஆசாரியரும் லேவியரும் நியாயப்பிரமாணத்தின் வார்த்தைகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி எஸ்ராவினிடத்துல வருகிறார்கள். சோ இப்படியாக அவர்கள் அந்த நியாயப்பிரமாண புத்தகத்தை வாசிக்கிறார்கள். நியாயப்பிரமாணத்திலே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கர்த்தர் சொல்லியிருந்தார் இல்லையா, 7ஆம் மாதத்தின் பண்டிகையிலே கூடாரங்களில் குடியிருக்க வேண்டும் என்று சொல்லி. சோ அதை பார்த்து அவர்களும் கூட தாங்கள் இதை எப்படியாவது கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி கூடாரங்களை போட்டு அவர்கள் வாசம் பண்ணுகிறத நம்ம பார்க்கலாம். எல்லாரும் அவருடைய வீடுகளுக்கு முன்பாக கூடாரங்களை போட்டு தங்கினார்கள் என்று சொல்லலாம். நூனின் குமாரனாகிய யோசுவாவின் நாட்கள் முதல் அது வரைக்கும் இப்பொழுது இந்த நெகேமியாவின் நாட்கள் வரைக்கும் இந்த ஒரு கூடார பண்டிகையானது கொண்டாடப்படாமலே இருந்தது. ஸோ இப்பொழுதுதான் அவர்கள் அந்த நியாயப்பிரமாணத்தின்படி செய்தபடியினால் அவர்கள் மிகுந்த சந்தோஷமாக இருந்தார்கள் என்று சொல்லியும் நம்ம பார்க்கலாம். முதலாம் நாள் தொடங்கி கடைசி நாள் மட்டும் தினம் தினம் தேவனுடைய நியாயப்பிரமாண புஸ்தகமானது வாசிக்கப்பட்டது. 7 நாள் பண்டிகையை ஆசரித்தார்கள். 8ஆம் நாளிலே அவர்கள் விசேஷித்த ஆசரிப்பு நாளையும் கூட ஏற்படுத்தி அதை சரியாக செய்து வந்தார்கள் என்று சொல்லியும் நம்ம பார்க்கலாம்.
9ஆம் அதிகாரத்திலையும் கூட நம்ம பார்த்தோம்னா 24ஆம் தேதியிலே இஸ்ரவேல் புத்திரர் உபவாசம் பண்ணி ரெட்டுடுத்தி தங்கள் மேல் புழுதியை போட்டுக் கொண்டவர்களாய் கூடி வந்தார்கள். மறுஜாதியாரை விட்டு புறம்பே நின்று தங்கள் பாவங்களையும் தங்கள் பிதாக்களின் அக்கிரமங்களையும் கூட அவர்கள் அறிக்கையிட்டார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கலாம். அவர்கள் எழுந்திருந்து தங்கள் நிலையில் நின்றார்கள். அப்பொழுது ஜாமம் மட்டும் அவர்களுடைய தேவனாகிய கர்த்தரின் நியாயப்பிரமாண புஸ்தகம் வாசிக்கப்பட்டது. அவர்கள் அப்படியாக நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசிக்கும் போது தங்களுடைய பாவங்களை அறிக்கை பண்ணி தங்கள் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டார்கள் என்று சொல்லலாம். லேவியர்கள் நியாயப்பிரமாணத்தை வாசிக்கும் போது அவர்கள் கர்த்தரை ஸ்தோத்தரித்து கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள் என்று சொல்லி இப்படியாக அவருடைய ஸ்துதியும் ஸ்தோத்திரத்திற்கும் அவர் முழுமையாக பாத்திரவானாக இருக்கிறார். நாம் செலுத்தக்கூடிய ஸ்துதிக்கும் ஸ்தோத்திரத்திற்கும் அவர் மேலானவராக இருக்கிறார். அவர் மகிமையுள்ள தேவனாக இருக்கிறார். நீர் ஒருவரே கர்த்தர். நீர் வானங்களையும் வானாதி வானங்களையும் அவருடைய சர்வ சேனைகளையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் சமுத்திரங்களையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கினீர். அவைகள் எல்லாற்றையும் நீர் காப்பாற்றுகிறீர். வானசேனை உம்மை பணிந்து கொள்ளும் என்று சொல்லி அவரை மகிமைப்படுத்துகிற காரியங்களை நாம் பார்க்கலாம். 7ஆம் வசனத்திலிருந்து 38ஆம் வசனம் வரைக்கும் இஸ்ரவேலரின் வரலாறானது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எப்படியாக கர்த்தர் ஆபிரகாமை தெரிந்து கொண்டார் என்று சொல்லி, எகிப்திலே அவர்கள் பிதாக்கள் அனுபவித்ததான சிறுமை, பார்வோனிடத்திலிருந்து எப்படியாக கர்த்தர் அவர்களை மீட்டார், சிவந்த சமுத்திரத்தை பிரித்தது, பகலிலே மேகஸ்தம்பம் இரவிலே அக்னி ஸ்தம்பமாக கர்த்தர் எப்படியாக வழி நடத்தினார், சீனாய் மலையிலிருந்து இறங்கி எப்படியாக தன்னுடைய பிரமாணங்களை கொடுத்தார், பரிசுத்த ஓய்வு நாளை அவர்களுக்கு தெரியப்படுத்தி தமது தாசனாகிய மோசேயை கொண்டு அவர்களுக்கு கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயப்பிரமாணங்களையும் கற்பித்தார். பசிக்கு வானத்திலிருந்து அப்பமானது கொடுக்கப்பட்டது. ஆனாலும் கூட தங்களுடைய கழுத்தை இஸ்ரவேல் ஜனங்கள் கடினப்படுத்தினார்கள். ஆனாலும் கூட கர்த்தர் இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மகா கிருபையுள்ளவராக இருந்தபடியினால அவர்களை கைவிடவில்லை என்றும் சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். 40 வருஷம் வனாந்திரத்துல அவர்களுக்கு ஒன்றும் குறைவுபடாதபடிக்கு அவர்களை பராமரித்து வந்ததையும், அவர்கள் வஸ்திரங்கள் பழமையாக போகவில்லை, அவர்கள் கால்கள் வீங்கவும் இல்லை என்று சொல்லி அவர்கள் ஒவ்வொரு காரியமாக அந்த இடத்திலையும் கூட அறிக்கை செய்கிறத நம்ம பார்க்கலாம். அதே போல கர்த்தர் எப்படியாக ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினாரோ அதே பிரகாரமாக அவர்கள் பிள்ளைகளை வானத்து நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணினார். சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக அவர்கள் பிதாக்களுக்கு சொன்ன தேசத்தையும் கூட அவர்களுக்கு அழைத்து வந்து சுதந்திரிக்கும்படியாக செய்தார் என்கிற காரியத்தை சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். ஆனாலும் கூட கீழ்ப்படியாதவர்களாக இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாக கலகம் பண்ணினார்கள். நியாயப்பிரமாணத்தை தங்களுக்கு புறம்பே தள்ளிவிட்டு இப்படியாக இருதயத்தை கடினப்படுத்தினார்கள். அவர்களை கடினப்படுத்தும் போது அவர்களுக்கு துன்பமானது நேரிட்டது. ஆனாலும் கூட மறுபடியுமாக ஆண்டவரின் பின் அவர்கள் திரும்பும்போது அவர்கள் துன்பங்களுக்கு அவர்களை நீங்களாக்கி கர்த்தர் வழி நடத்தி வந்தார் என்கிறதான காரியங்களையும் அவர்கள் அறிக்கை செய்தார்கள். கர்த்தர் மிகுந்த இரக்கமுடைய தேவன், எங்களை நிர்மூலமாக்கவில்லை, நீர் கிருபையும் இரக்கமும் உள்ள தேவன் என்று சொல்லி கர்த்தரை அவர்கள் ஸ்தோத்தரித்ததையும் நம்ம பார்க்கலாம். கர்த்தர் நீதி உள்ளவராக இருந்தார்.
உண்மையா எல்லா காரியங்களையும் நடப்பித்தார் என்று சொல்லி தங்களுடைய இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தி வந்ததான காரியங்களை அவர்கள் இந்த இடத்துல கூறி ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறதை நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இன்றைய தினத்துல நாங்கள் அடிமைகளாக இருக்கிறோம். இதோ பலனையும் நன்மையும் அனுபவிக்கும்படி நீர் எங்கள் பிதாக்களுக்கு கொடுத்த இந்த தேசத்திலே தானே நாங்கள் அடிமைகளாக இருக்கிறோம். எங்களையும் கூட கர்த்தர் நீங்க மீட்டு கொள்ளும்படியாக கர்த்தர் மேல் இரக்கத்தை அவர்கள் நாடுகிறவர்களாக அவர்கள் காணுகிறார்கள். இவையெல்லாம் இப்படி இருக்கிறபடினால் நாங்கள் உறுதியான உடன்படிக்கை அதை எழுதி வைக்கிறோம். எங்கள் பிரபுக்களும் எங்கள் லேவியரும் எங்கள் ஆசாரியரும் அதற்கு முத்திரை போடுவார்கள் என்று சொல்லி அந்த இடத்துல அந்த அதிகாரத்துல இப்படியாக ஜனங்கள் சொல்லுகிறத நம்ம பார்க்கலாம். 10ஆம் அதிகாரத்திலையும் கூட முத்திரை போட்டவர்கள் யார் என்று அவர்களுடைய நாமங்களானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஜனங்களில் மற்றவர்களும் கூட ஆசாரியர், லேவியர், வாசல் காவலர், பாடகர், இவர்கள் எல்லாரும் அவர்கள் மனைவிகளும் அவர்கள் குமாரரும் குமாரத்திகளும் அறிவும் புத்தியும் உள்ள எல்லாரும் வந்து இந்த முத்திரை போடும்படியாக கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தில் என்னென்ன காரியங்கள் இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் பார்த்து தாங்கள் என்ன காரியங்களை எல்லாம் கை கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்கள் அந்த இடத்துல ஒரு கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக சில காரியங்களை அறிக்கை செய்கிறதை நம்ம பார்க்கலாம். எங்கள் குமாரத்திகளை நாங்கள் தேசத்தின் ஜனங்களுக்கு கொடுக்க மாட்டோம். எங்கள் குமாரரையும் கூட அவர்கள் குமாரத்திகளை கொள்ளாமல் நாங்கள் இருப்போம் என்று சொல்லி ஜனங்கள் அந்த இடத்துலையும் கூட சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். ஓய்வு நாளை பரிசுத்த நாளாக நாங்கள் அனுசரிப்போம் என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். பலிகளை ஒழுங்காக நாங்கள் செலுத்துவோம் என்று சொல்லுகிறதை பார்க்கலாம். ஆலயத்தின் சகல வேலைகளுக்கும் வருஷந்தோறும் நாங்கள் ஷேக்கலில் 1/3 பங்கை கொடுப்போம் என்கிற காரியத்தை அவர்கள் சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். ஆலயத்திற்கு தேவையான அந்த பலிகளை செலுத்தும்படிக்காக அதுக்கு தேவையான விறகு காணிக்கைகளை ஆசாரியருக்கும் லேவியருக்கும் ஜனத்துக்கும் நாங்கள் கொடுப்போம் என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். தேவனுடைய ஆலயத்திற்கும் எங்கள் தேசத்தின் முதற் பலனையும் சகலவித விருட்சங்களின் எல்லா முதற்கனியையும் நாங்கள் கொண்டுட்டு வந்து கொடுப்போம். முதற் பேர்களையும் எங்களுடைய பிள்ளைகளாக இருக்கலாம், மிருக ஜீவன்களின் தலையீற்றுகளையும் கூட ஆலயத்திலே ஊழியம் செய்கிற ஆசாரியரிடத்துல நாங்கள் கொண்டுட்டு வருவோம். நாங்கள் பிசைந்த மாவில் முதற் பங்கையும் எங்களுடைய படைப்புகளையும் சகல மரங்களின் முந்தின பலனாகிய திராட்சை ரசத்தையும் எண்ணெயையும் தேவனுடைய ஆலயத்தின் அறைகளில் வைக்கும்படி ஆசாரியரிடத்திற்கும் நிலப்பயிர்களையும் தசம பாகங்களையும் லேவியரிடத்திற்கு கொண்டுட்டு வரவும் நாங்கள் செய்வோம் என்கிற காரியங்களை சொல்லுகிறது நம்ம பார்க்கலாம். பரிசுத்த ஸ்தலத்தின் பணிமுட்டுகளும் ஊழியம் செய்கிற ஆசாரியரும் வாசல் காவலரும் பாடகரும் இருக்கிற அந்த அறைகளிலே இஸ்ரவேல் புத்திரரும் லேவி புத்திரரும் தானிய திராட்சரசம் எண்ணெய் என்பவைகளின் படைப்புகளை கொண்டு வரவேண்டிய காரியங்களையும் நாங்கள் செய்வோம். இவ்விதமாக நாங்கள் எங்கள் தேவனுடைய ஆலயத்தை பராமரியாமல் விட்டு விடுவதில்லை என்று சொல்லி திட்டம் பண்ணி கொண்டோம் என்கிறதான காரியத்தை அந்த இடத்துல அவர்கள் அறிக்கை செய்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த அதிகாரத்திலையும் கூட இப்படியாக இந்த ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்களும் கூட கர்த்தரிடத்துல தங்களுடைய மனதின் வாஞ்சைகளையும் கூட சொல்லுகிறார்கள். அதோடு கூட தாங்கள் எப்படியாக நடக்க முற்படுவோம் என்கிறதான காரியத்தையும் கூட அவர்கள் திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறதை நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த அதிகாரத்தினுடைய தொடர்ச்சியும் கூட நாளைக்கு பார்க்கலாம். இந்த பகுதி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். God bless you all.